தயிர் ராஜ் வா ராஜி.
Hello friends, 7 star YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Fish fry செய்ய போகிறோம். ஓகேங்களா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து தேவையான மசாலாக்கள்: ஆச்சித்தூள், தனியாத்தூள், தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். அடுத்து மீன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இந்த மசாலா வந்து இருக்குது. மசாலா வந்து நல்லா தண்ணி ஊற்றி பேஞ்சிக்கலாம். மசாலா வந்து மீனில் ஒட்டுற அளவுக்கு நல்லா பக்குவமாக பேஞ்சிக்கணும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீனில் வந்து தடவிக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா ரெடி ஆயிடுச்சு. மீனில் வந்து நல்லா மசாலா வந்து அப்ளை பண்ணலாம். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். மசாலா தடவும் போது ஒரு பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடணும் போல இருக்குது. இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிடுறோம். மசாலா வந்து பயங்கரமாக அப்ளை பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. மசாலா சால்ட்டெல்லாம் போட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு லெவல் ஒரு கிண்டு கிண்டுறோம். நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா ஆட் பண்ணிடலாம். மீன் வந்து மசாலாவில் குழுங்கிறதுக்கு நல்லா ஒரு குழு குளிக்கலாம். மசாலாலாம் நல்லா மீனில் தடவி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்க போகுது. மீனில் வந்து நல்லா மசாலா தடவுனா தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
வேறு லெவலில் மசாலாலாம் ரெடி பண்ணி நல்லா மீனில் வந்து நல்லா மசாலா தடவினுக்கிறான். பார்க்கும்போது செம்ம டெம்டிங்காக இருக்குது. வேறு லெவலில் வரப்போகுது. நான் மீன் மேலே எந்த அளவுக்கு மசாலா தடவுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ஊறி நல்லா மீன் வந்து வேறு லெவலில் டேஸ்ட் கொடுக்கும். மீனில் நல்லா மசாலா தடவி வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மீன் நல்லா மீன் வந்து மசாலா நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம வந்து பகோடா போடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? இது பார்க்கும்போதே வேறு லெவலில் இருக்குது, சாப்பிடும் போல இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா ஊற்றினோம். எண்ணெய் நல்லா காயுது. இப்போ வந்து மீன் வந்து நல்லா ஊறிட்டு இருக்குது மசாலாவில். நம்ம வந்து மீன் வந்து போட்டுக்கலாம். எண்ணெயில் போடுங்க மாஸ்டர், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வேறு லெவலில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் எவ்வளோ பெருசாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஏய், பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் வேறு லெவலில் ஃபிஷ் ஃப்ரை வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது செம்ம டெஸ்டிங்காக இருக்குது, சாப்பிடும் போல தோணுது.
என்னன்னு தெரியல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மீனுன்னு வேறு லெவலில் இருக்குது. ஓகே, போடுங்க.
கம்முனு சாப்பிட்டு போடு. சிக்கன் கடன் வாங்குது, கறி தர கடன் வாங்குது, கறி கடன் கம்முனு சாப்பிட்டு போடு. ஆகு நிற்கும். ம்
ஃபிஷ் வந்து நல்லா வேகுது, சூப்பராக இருக்குது. மீன் வந்து நல்லா முறி பொரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும்.
போதுமா? துண்டத்துல அது மாதிரி இல்லையே.
போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு மீன்.
அப்பா விட்றவா? துண்டத்துல அது மாதிரி இல்லையே அது. நான் சாப்பிடணும், உனக்கு தான் பற்றி ஊற்றிக்கிறேன். உக்காரா டேய். போதுமா? சரி போ, போ.
சூப்பரான Fish fry ready ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
சாப்பிடுங்க, வாங்கி பாருங்க.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதுமாரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டாக.